ரஷ்யாவில் அணு ஆயுத வார்கேட்டுகளை பொருத்திய மீடியம் ரேஞ்ச் மிசைல்களை வைத்திருப்பதற்கான தடைகளை ரஷ்யாவோட அரசாங்கமானது நீக்கி இருக்கிறார்கள் என்று ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டராக இருக்கிற லவ்ரோ அவர்கள் இப்போது சொல்லியிருக்கார். இப்படி தடைகள் போடப்பட்டதுக்கான காரணம், ஐரோப்பிய ஒன்றியம் இப்படி ரஷ்யா மீடியம் ரேஞ்ச் மிசைல்களை வைத்திருப்பதன் மூலம் தங்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு விடுவார்கள் என்று பயந்தார்கள். இதனால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தமானது போடப்பட்டிருந்தது. பட் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்த பிறகு அந்த ஒப்பந்தத்தை அந்த ஒப்பந்தத்திலிருந்து ரஷ்யா வெளியே வந்தது மட்டுமில்லாமல் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டு ரஷ்யாவை எதிர்க்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். இதனால் இனி இந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி ரஷ்யா வெளியே வந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் தான் ரஷ்யா தரப்பிலிருந்து ஒரிஸ்னிக் மிசைலை உக்ரைனில் பயன்படுத்தி இருந்தார்கள். அந்த மிசைலை எடுத்து பார்த்தோம் என்றால் அது ஒரு மீடியம் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல். அது மட்டும் இல்லாமல் அந்த மீடியம் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைலில் நியூக்ளியர் வார்கெட்டை பொருத்தி தாக்குதலை மேற்கொள்ள முடியும். ஆகவே அந்த மிசைலை ரஷ்யா அறிமுகப்படுத்தின பிறகுதான் இப்படியான மீடியம் ரேஞ்ச் மிசைல்களை அதுவும் அணு ஆயுத வார்கெட்டோடு பொருத்தி வைத்திருப்பதற்கான தடைகளை நீக்கியிருக்கிறார்கள். இனி ரஷ்யா கூடிய சீக்கிரமே இந்த மிசைல்களை அதிகளவாக உற்பத்தி செய்ய ஆரம்பிப்பார்கள். இவ்வளவு நாளுமே நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய மிசைல்களை தான் ரஷ்யா அதிகமாக உற்பத்தி செய்தார்கள். பட் இப்போது மீடியம் ரேஞ்ச் மிசைல்களையும் உற்பத்தி செய்ய போகிறார்கள். இந்த மீடியம் ரேஞ்ச் மிசைல்களை பயன்படுத்த ரஷ்யா யாரை தாக்குவார்கள் என்று பார்த்தோம் என்றால் வேறு யார், ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கிற நாடுகள், அதாவது ஐரோப்பாவில் இருக்கிற நாடுகளை தான் ரஷ்யா தாக்குவார்கள். அதனை தாக்குவதற்காண்டி தான் இந்த மீடியம் ரேஞ்ச் மிசைல்களை உருவாக்கப்படும். இந்த விஷயம் ஐரோப்பிய நாடுகளுக்கும் தெரியும். இதனால தான் ரஷ்யாவோட இந்த போரானது ஆரம்பிக்க முன்னம் ஒப்பந்தத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். பட் இந்த போரில் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டபடியாக தான் ரஷ்யா இந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வந்தது மட்டுமில்லாமல் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கிற நேட்டோ நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் ஈடுபடுவதற்காண்டி உக்ரைனுக்கு அதிகமான சப்போர்ட்டை கொடுக்கிறது மட்டுமில்லாமல் நேரடியான போரில் களமிறங்குவதற்கும் ரெடியாகி கொண்டிருக்காங்க. இதனால தான் இந்த நாடுகளும் தங்களுடைய எதிரி நாடுகள் என்பதை ரஷ்யா உணர்ந்து கொண்டு இந்த நாடுகளை தாக்குவதற்கான மீடியம் ரேஞ்ச் மிசைல்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அதனை வைத்திருப்பதற்காண்டி அதனுடன் அணு ஆயுத வார்கெட்டுகளை பொருத்தி அதனை வைத்திருப்பதற்கான தடைகளை இப்போது ரஷ்யா நீக்கி இருக்கிறார்கள். இதனால் மாசிவாக ரஷ்யா இந்த மிசைல்களை உற்பத்தி செய்ய போறாங்க என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. இதனைத்தான் ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டரும் இப்போது அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். இந்த விஷயம் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கிற நேட்டோ நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது போன்ற இந்த உலகத்தில் நடந்த பல முக்கியமான நிகழ்வுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அண்ட் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகிறதுக்கு அது உதவியாக இருக்கும். இந்த உதவியை நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கையோட வாங்கி இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உக்ரைன் தரப்புல இருந்து இந்த வருட எண்டுக்கு, அதாவது டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்கு பிறகு ரஷ்யாவோட இயற்கை எரிவாயுவானது உக்ரைன் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு போவதை தடை பண்ணுகிறோம் என்று உக்ரைன் தரப்பிலிருந்து ஒபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறார்கள். இப்படி அனௌன்ஸ் பண்ணின பிறகு இப்போது ஸ்லோவாக்கியாவோட பிரைம் மினிஸ்டர் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு அழைப்பை விடுத்திருக்கார். அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவருக்கு ஒரு அழைப்பை விடுத்திருக்கார். உக்ரைன் இப்படி ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான இயற்கை எரிவாயு நிறுத்துவதை பற்றி அதுக்கான நடவடிக்கையில் அதுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட சொல்லி ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவருக்கு ஸ்லோவாக்கியாவோட பிரைம் மினிஸ்டர் அழைப்பை விடுத்திருக்கார். பட் ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவாங்களா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். இப்படி உக்ரைன் ரஷ்யாவோட இயற்கை எரிவாயு உக்ரைன் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு போக விடாமல் தடுக்கிறது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தான் நல்லது கிடையாது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கிற நாடுகளில் உள்ள மக்களுக்கு தான் அது மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஏற்படுத்தும். இதனால் ஐரோப்பிய ஒன்றியம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திப்பார்கள். இப்படி உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் ஸ்லோவாக்கியா தரப்புல இருந்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் அழைப்பை விடுத்திருக்கார். அப்படி என்றால் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவாங்களா என்று பார்த்தோம் என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விதான். இப்போ வரையுமே இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரையுமே ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னதான் உக்ரைன் தரப்பிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் ஐரோப்பிய நாடுகள் அதனை காதில் கூட வாங்காமல் தங்களுடைய நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாமல் உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவிகள் செஞ்சு கொண்டிருக்காங்க என்றே சொல்ல முடியும். ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கிற நாடுகளில் உள்ள மக்கள் தங்களுடைய நாட்டு பிரச்சனையில முக்கியத்துவத்தை கொடுங்கள், உக்ரைனுக்கு முக்கியத்துவத்தை கொடுப்பதை விட்டு எங்களுடைய உள்நாட்டு பிரச்சனையில் முக்கியத்துவத்தை கொடுங்கள் என்று சொல்லித்தான் நிறைய கருத்துக்களை தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற உக்ரைன் தரப்பிலிருந்து ரஷ்யாட்ட இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு வருகின்ற கேஸை நிறுத்தினார்கள் என்றால் அது ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கிற நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். அவர்கள் உக்ரைனுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட சொல்லி அங்கே இருக்கிற மக்கள் அங்கே இருக்கிற அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை முன்வைப்பார்கள். ஆகவே இதனை ஐரோப்பிய ஒன்றியம் எப்படி கையாள போறாங்க என்பதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் ஸ்லோவாக்கியோட பிரைம் மினிஸ்டர் அழைப்பை விடுத்த மாதிரி ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவாங்களா மாட்டாங்களா என்பதை ஜனவரி ஓராம் தேதிக்கு பிறகு நாங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த இந்த வருடம் டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்கு பிறகுதான் இதனை தடை பண்ணுகிறார்கள். ஆகவே தடை பண்ணினால் ஜனவரி ஓராம் தேதி இதற்கான விளைவுகளானது இருக்கும். இதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி இருக்கையில் நாங்கள் அப்படியே உக்ரைன் தரப்பிலிருந்து வந்த செய்திகளை பார்க்கலாம். நோர்டிக் மற்றும் பால்டிக் நாடுகள் ஜோர்ஜியாவில் நடந்த எலெக்ஷனை பற்றி தங்களுடைய கவலைகளை தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த எலெக்ஷனில் நடந்த குறைபாடுகளை, அதாவது இந்த எலெக்ஷனில் நடந்த கோல்மால்களை இன்வெஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் என்றும் அழைப்பை விடுத்திருக்கிறார்கள். இந்த ஜோர்ஜியாவில் நடந்த எலெக்ஷன் ஆனது மேற்குலக நாடுகளுக்கு சார்பாக நடக்கல. அதாவது ஐரோப்பியன்றதுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு நபர் ஜோர்ஜியாவோட பிரசிடண்டாகவும் ஜோர்ஜியாவோட ஆளும் அரசாங்கமாக மாறாதபடியாக தான் ஜோர்ஜியாவில் நடந்த எலெக்ஷனை ஐரோப்பிய நாடுகள் ஏற்றுக்கொள்ளல. ஐரோப்பிய அதுக்கு எதிரான தடைகளை போடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். பட் ஹங்கேரி மற்றும் ஸ்லோவாக்கியா தரப்பில் இருந்து ஜோர்ஜியாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போடுவதற்கு அவர்கள் முட்டுக்கட்டையாக இருந்தார்கள். இதனால் ஐரோப்பிய ஒன்றியத்தால் ஜோர்ஜியாவுக்கு எதிரான நடவடிக்கையில், அதாவது பொருளாதார தடைகளை போடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட முடியலை என்று சொல்ல முடியும். இப்படி ஜோர்ஜியாவில் ஐரோப்பியத்துக்கு சப்போர்ட் பண்ணி ப்ரோ வெஸ்டர்ன் நிலைப்பாட்டை எடுத்த நபர் ஆட்சிக்கு வந்திருந்தால் ஐரோப்பிய நாடுகள் எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்க மாட்டார்கள். பட் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற நபர் ஆட்சிக்கு வந்தபடியாக தான் ஐரோப்பிய இப்படி மேலும் கீழும் குதிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். பால்டிக் நாடுகளும் நோர்டிக் நாடுகளும் இப்படி இந்த எலெக்ஷனுக்கான விசாரணையை மேற்கொள்ளணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பட் என்னதான் இவர்கள் ஜோர்ஜியாவுக்கு எதிரான கூவு கூவு என்று கூவிக்கொண்டிருந்தாலும் அதனை ஜோர்ஜியா காதில் கூட வாங்க மாட்டார்கள். ஜோர்ஜியா தங்களுடைய வேலைகள் என்னவோ அதைத்தான் பார்க்க போறார்கள். இனி ஜோர்ஜியாவில் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் மேற்குலக நாடுகளோட கருத்துக்கள் செல்லுபடியாகாது என்று சொல்ல முடியும். ஏனென்றால் ஜோர்ஜியாவோட பிரசிடென்ட், முன்னாள் பிரசிடென்ட் தான் ப்ரோ வெஸ்டர்ன் நிலைப்பாட்டை எடுத்து ப்ரோ யூரோப்பியன் நிலைப்பாட்டை எடுத்திருந்தார். பட் ஜோர்ஜியாவில் பிரசிடென்ட் எலெக்ஷன் இடம்பெற்றும் புதிய பிரசிடென்ட் இப்போது பதவியேற்றிருக்கிறபடியால் இனி மேற்குலக நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணுற நபர்கள் ஆட்சியில் இல்லை என்று சொல்ல முடியும். ஜோர்ஜியாவில் ஆட்சியில் இல்லாதபடியால் மேற்குலக நாடுகளோட நடவடிக்கைகள் எதுவுமே பெருசாக ஜோர்ஜியாவில் எடுபடாது என்றே சொல்ல முடியும். இதற்கு பிறகு ஜோர்ஜியாவில் ஆட்சி கலைப்பை மேற்கொள்வதற்காண்டி ஐரோப்பிய நாடுகளும் மேற்குலக நாடுகளும் என்ன செய்ய போகிறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கல நாங்கள் அப்படி அமெரிக்கா பக்கம் போனோம் என்றால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் செய்த சேம் புல்லான மிஸ்டேக் எதுன்னு பார்த்தோம் என்றால் உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள் என்று புடின் அவர்களை அழைத்திருப்பார். இதுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜோ பைடன் அவர்கள் செய்த செம்புள்ளான மிஸ்டேக் என்று சொல்லி பாக்ஸ் நியூஸ் ஆனது செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இது எப்போது நடந்தது பார்த்தோம்னா நேட்டோ சம்மிட்டானது இடம்பெற்றது. இந்த நேட்டோ சம்மிட்டில் உக்ரைன் கலந்து கொள்ளும் போதுதான் உக்ரைனோட பிரசிடண்டாக இருந்த செலன்ஸ்கி அவர்களை அழைப்பதற்கு பதிலாக உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள் என்று ஜோ பைடன் அவர்கள் அழைப்பை விடுத்திருப்பார். அந்த நேரத்தில் செலன்ஸ்கி அவர்களும் இதனை பார்த்து சிரிச்சிருப்பார். ஜோ பைடன் அவர்களும் அதுக்கு பிறகு இதனை சமாளிச்சிருப்பார், முட்டு கொடுத்து சமாளிச்சிருப்பார். பட் என்னதான் இவர் இப்படி சமாளிப்பை தெரிவித்தாலும் ஒரு கட்டத்தில் உக்ரைனானது ரஷ்யாவுக்கு சொந்தமாக மாறும்போது என்பதை முன்கூட்டியே இவர் சொல்லியிருக்கார் என்று அப்போது நிறைய மீம்ஸ் ஆனது வெளியே வந்திருந்தது. இப்படி இருக்கையில் இவர் உக்ரைனோட பிரசிடண்டாக புடின் அவர்களை சொன்னதுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய சேம்புள்ளான விஷயம் என்று அமெரிக்க தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். பாக்ஸ் நியூஸ் தரப்பிலிருந்து இதனை வெளிப்படையாக சொல்றதுக்கான காரணம், அமெரிக்காவோட அடுத்த பிரசிடண்டாக செலக்ட் பண்ணப்பட்டது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ஆகவே இப்போது இருக்கிற பிரசிடண்டை பற்றி என்ன விதமான கருத்துக்களையும் தெரிவிக்க முடியும், அவரால் இனி எந்த நடவடிக்கையிலும் ஈடுபட முடியாது என்றபடியால் தான் இவர்கள் இப்படி வெளிப்படையாகவே ஜோ பைடனுக்கு எதிரான கருத்துக்களை தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். பட் ஜோ பைடன் அவர்கள் உக்ரைனோட பிரசிடண்டாக புடின் அவர்களை அழைத்ததுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஒரு தரமான சம்பவம் என்று சொல்ல முடியும். இனி ஃபியூச்சரில் அது நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது உக்ரைனோட பிரசிடண்டாக புடின் அவர்கள் செலக்ட் பண்ணப்படக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. உக்ரைன் ரஷ்யாவோடு இணையக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் நாங்கள் அப்படியே மிடில் ஈஸ்ட் பக்கம் போனோம் என்றால் இஸ்ரேல் தரப்பில் இருந்து கமாசிட்டை இப்போதும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வதற்கான, அதாவது இஸ்ரேலோட தலைநகரமாக இருக்கிற டெல்லவிவாக இருக்கட்டும், ஜெருசலமாக இருக்கட்டும், அங்கே தாக்குதலை மேற்கொள்வதற்கான மிசைலானது கமாசிட்டை இருக்குன்னு சொல்லி இஸ்ரேலோட செய்தி ஊடகங்களும் இஸ்ரேலோட அரசு அதிகாரிகளும் இப்போது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனை வச்சு நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது? இரண்டு விஷயமாகத்தான் இதனை புரிந்து கொள்ள முடியும். ஒன்று, இன்னுமே இந்த போரானது ஆரம்பித்து ஒரு வருஷங்களை தாண்டி போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதாவது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் ஆரம்பித்து ஒரு வருடங்களை தாண்டி போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இப்போ வரையுமே இஸ்ரேலால் கமாஸை முழுமையாக அழிக்க முடியலை, கமாஸை நிலைக்குலிய வைக்க முடியலை. அப்படி என்றால் இது இஸ்ரேலுக்கு விழுந்த மிகப்பெரிய ஒரு அவமானமாகத்தான் பார்க்கப்படுது. இஸ்ரேலால் கமாஸை கூட அழிக்க முடியலையா என்ற ஒரு கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. இந்த உலகத்திலேயே சக்தி வாய்ந்த உலக அமைப்பையும் சக்தி வாய்ந்த இராணுவத்தையும் இஸ்ரேல் வைத்திருக்கிறார்கள். உலக வல்லரசாக இருக்கிற அமெரிக்கா மேற்குலக நாடுகளும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. அமெரிக்கா தரப்பிலிருந்து இஸ்ரேலுக்கான அதிகமான ஆயுதங்களை கொடுக்கிறார்கள். அதிகமான ஆயுதங்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் இஸ்ரேலோட ஏர்போர்ஸ் ஆனது மிகப்பெரிய ஒரு ஏர் சூப்பர்மெசியோட இருக்கிற ஏர்போர்ஸ் என்று சொல்ல முடியும். ஏர் சூப்பர்மெசியானது இஸ்ரேல்கிட்ட இருக்கு. இப்படி இருந்துமே இந்த இஸ்ரேலால் சின்ன ஒரு கமாஸ் என்ற இயக்கத்தை அடிக்க முடியலை என்பது இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இழுக்காக இருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி ஒரு வகையில் நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இதனை இன்னும் ஒரு வகையில் எடுக்கணும் என்றால் இஸ்ரேல் தரப்பிலிருந்து கமாசிட்ட இப்படி மிசைல்கள் இருக்குன்னு சொல்வதன் மூலம் காசா பகுதியில் தொடர்ந்து அவர்கள் போர் செய்ய போறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இதனை வச்சு இஸ்ரேல் காசா பகுதியில் மேற்கொள்ள போற தாக்குதலை நியாயப்படுத்துவதற்காண்டி தான் இதனை சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஏற்கனவே இஸ்ரேல் காசா பகுதியில் மேற்கொண்ட தாக்குதலால் காசா பகுதியில் இருந்த தொண்ணூறு சதவீதமான மக்கள் குடியிருப்புகள் அனைத்துமே தரைமட்டமாகி அங்கு மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற இடமாக அது மாறியிருக்கு.
இப்படி இருக்கையில் தொடர்ந்து இன்னும் தாக்குதலை மேற்கொள்வதில் இருந்து காசா பகுதியை யாராலையும் காப்பாற்ற முடியாது, காசா பகுதியில் இருக்கிற பாலஸ்தீன மக்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த போரானது ஒரு வருடத்தை தாண்டி நடந்து கொண்டு இருக்கு. பட் எந்த உலக நாடுகளுமே இஸ்ரேலை தடுத்து நிறுத்தலை, தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கையிலும் பெருசாக ஈடுபடலை என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் காசா பகுதியில் இந்த கமல் அத்வானி ஹாஸ்பிட்டல் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். இந்த தாக்குதலால் இருபது கமாசின போராளிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். பட் என்னதான் இஸ்ரேல் தரப்பிலிருந்து இப்படி சொல்லி இருந்தாலும் இவர்கள் சொல்வதை உண்மை என்று நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதலை நடத்திட்டு அதனை நியாயப்படுத்துவதற்கான கருத்துக்களை சொல்வதையும் யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நிறைய பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேலோட தாக்குதலால் காயமடைந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய காயமடைந்து உயிருக்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். காயங்களுக்கான சிகிச்சை இல்லாமல் நிறைய மக்கள் உயிரிழந்து கொண்டிருக்காங்க என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் இஸ்ரேல் காசா பகுதியில் இருக்கின்ற ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதலை மேற்கொண்டபடியால் அங்கே இருக்கிற மக்களுக்கான சிகிச்சை தான் கிடைக்காமல் போகும். ஏனென்றால் இருபது கமாசின போராளிகளை கொண்டிருக்கும் என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொன்னாலும் காசா பகுதியில் இருக்கின்ற ஹாஸ்பிட்டல் மீது இப்படி தாக்குதலை நடத்தியதால் அங்கே இருக்கிற மக்கள் தான் படாத பாடுபட போகிறார்கள். நிறைய மக்களோட உயிர்களானது இனி போகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்படி ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதலை நடத்திட்டு கமாசின போராளிகளை கொன்றிருக்கும் என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சரி, அப்படி அவர்கள் கொன்றிருக்கிறார்கள் என்றாலும் அது உண்மையா? இவர்கள் சொல்ற செய்தியானது உண்மையா என்று பார்த்தோம் என்றால் பூசி முழுகுவதற்காண்டி இப்படியான செய்திகளை இவர்கள் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஹாஸ்பிட்டலை அடிக்கணும்னு முடிவு பண்ணி அடிச்சிட்டாங்க. பட் அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கணுன்றதுக்காண்டி கமாசின போராளிகள் அங்கே இருந்தார்கள் என்று சொல்லி இஸ்ரேல் இதுக்கு முட்டு கொடுக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இப்படி இருக்கையில் இந்த கமல் அத்வானி ஹாஸ்பிட்டலில் இருந்து இருநூற்றி நாற்பது பாலஸ்தீன மக்களை கைது பண்ணி இருக்கோம் என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டலோட முக்கியமான டாக்டராக இருந்த கசன் அபு சஃபா அவர்களையும் கைது பண்ணி இருக்கிறார்கள். இந்த ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதலை நடத்தியது மட்டுமில்லாமல் அங்கே இருந்த சிகிச்சைக்காண்டி போன மக்களையும் கைது பண்ணி இருக்கிறார்கள். தங்களோட உயிர்களை காப்பாற்றணும் என்று போன நபர்களையும் கைது கைது பண்ணி இருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலோட கொடூரங்கள் எல்லை மீறி போய்கொண்டிருக்கு என்பதுதான் உண்மையாக இருக்கு. இந்த இஸ்ரேலுக்கு ஒரு முடிவு காலம் வரமாட்டேன் என்பதுதான் பல பேருடைய எண்ணமாக இருக்கு. இஸ்ரேல் செய்கின்ற கொடூரங்களுக்கு இஸ்ரேலுக்கு இப்போதான் தண்டனை கிடைக்கும். உண்மையிலே கிடைக்குமா? அப்படி கிடைக்குமா என்று எப்போது கிடைக்கும் என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பி இருக்கு என்று சொல்ல முடியும். பட் என்னை பொறுத்தவரை இஸ்ரேலுக்கு தண்டனை கிடைக்கும் என்பது மிகப்பெரிய ஒரு சந்தேகம்தான். இப்படி இருக்கிற நாங்கள் இஸ்ரேலிருந்து அப்படியே சிரியா பக்கம் போனோம் என்றால் சிரியாவோட புதிய ஆளும் அரசாங்கம் தரப்பில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட பிரசிடண்டாக பதவியேற்ற பிறகு சிரியாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை கூடிய சீக்கிரம் நீக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சிரியாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை நீக்குவார்கள் என்று பார்த்தோம் என்றால் நீக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் சிரி சிரியாவோட புதிய அரசாங்கம், சிரியாவோட ஆளும் அரசாங்கமாக இருந்த அசாத்தோட அரசாங்கத்தை கவிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு அமெரிக்காவால் கவிக்க முடியாத இந்த அசாத் அரசாங்கத்தை இவர்கள் கவிட்டிருக்கிறபடியால் இவர்களுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை ட்ரம்ப் அவர்கள் நீக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது தாக்குதலை மேற்கொள்ளக்கூடாதுன்றதுக்காண்டி இவர்களுக்கு ஐஸ் வைக்கிறதுக்காண்டியும் இவர்களுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நீக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்படி இவர்கள் பொருளாதார தடைகளை நீக்காட்டி கண்டிப்பாக சிரியாவோட புதிய அரசாங்கம் அங்கே இருக்கின்ற குர்திஸ்தான் மக்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு என்று சொல்ல முடியும். இந்த விஷயமானது அமெரிக்காவுக்கும் தெரியும். ஆகவே அவர்கள் பொருளாதார தடைகளை நீக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு நாங்கள் சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் நாங்கள் யூகே பக்கம் போனோம் என்றால் யூகேல அதிகளவான நிலங்களை வாங்கிய வெளிநாட்டவர்கள் யார் என்று பார்த்தோம் என்றால் அவர்கள் இந்தியர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்தியர்கள் தான் அதிகமாக யூகேவில் இருக்கிற நிலங்களை வாங்கி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இது யூகேக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற செய்திகளும் வெளியே வந்திருக்கு. ஒரு காலத்தில் இந்தியாவை கட்டியாண்டவர்கள் தான் இந்த யூகே. இந்த யூகேவினுடைய நிலங்களை இப்போது இந்தியர்கள் அதிகமாக வாங்கி கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலேயே ஒரு காலத்தில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடாக இருந்த யூகே இப்போது அவர்களுடைய சக்தி அனைத்தையும் இழந்து எந்த நாட்டை அடிமைப்படுத்தி இருந்தார்களோ அந்த நாட்டிலேயே கையேந்தி நிற்கிற காலமானது வந்து கொண்டிருக்கு என்று சொல்ல முடியும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அண்ட் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகிறதுக்கு அது உதவியாக இருக்கும். இந்த உதவி நீங்கள் செய்வீங்க என்ற நம்பிக்கையோட இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.